ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் நல்லாயிருக்கோம், நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சிம்பிளான ஒரு ஜெல்லி, ரோஸ் ஃப்ளேவரில் ஒரு ஜெல்லி செய்யலாம் வாங்க. அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். அந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. என்கிட்ட 2 அகர் அகர் பாக்கெட் இருக்குது. அதை ரெண்டையும் பிரித்து இப்போ உள்ளே போடலாம் தண்ணியில். இப்போ அதை 2 பாக்கெட்டையும் போட்டுட்டேன். இப்போ அது வந்து நல்லா கரையணும். கரையிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஒரு கரண்டி வச்சு கிளறி விட்டேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கிளறி விட்டேன். அதுவும் ஒரு 2-3 நிமிஷம் தான் கொதிக்க வேண்டியிருக்கும். அதுக்குள்ளேயே அது கரைஞ்சிரும். இப்போ கிளறி விட்டுட்டு 2 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டேன். பாருங்க, கொதிச்சிருச்சு. நல்லா கொதிச்சு அந்த அகர் அகர் ஃபுல்லாமே மேக்ஸிமம் கரைஞ்சிருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தான் இதாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சரி சர்க்கரையை சேர்த்துடலாம் அப்படின்னு சர்க்கரை ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன கப்பு ஃபுல்லாக ஒரு கப்பு இதை சேர்த்துடலாம். சர்க்கரை வந்து நல்லா கரையணும் இல்லையா, அதனால் கொஞ்ச நேரம் கிளறி விட்டேன். கிளறி விட்டு 2 நிமிஷம் கொதிக்க விட்டேன். சர்க்கரை ஃபுல்லாக கரைஞ்சிருச்சு.
பாருங்க, இந்த சர்க்கரையும் கரைஞ்சிருச்சு. இப்போ இதை வந்து வடிகட்டிக்கலாம் ஒரு சில்வர் வடிகட்டியில். ஏன்னா அந்த மேலே மிதக்கிற தூசு, அந்த அகரகரோடைய தூசெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் போகிறக்காக நல்லா வடிகட்டிட்டேன். வடிகட்டி ஒரு அகலமான பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம இப்போ கலர் ஆட் பண்ணிக்கலாம். எங்கிட்ட இப்போதைக்கு கையில் ரோஸ் ஃப்ளேவர் தான் இருந்துச்சு, வேறு எதுவும் இல்லை. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ஆரஞ்சு, மேங்கோ, ஸ்ட்ராபெரி இந்த மாதிரி எந்த ஃப்ளேவர் வேணாலும் இதில் ஆட் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. எனக்கு ரோஸ் பிடிக்கும். அது போக இப்போ வீட்டில் ரோஸ் தான் இருந்துச்சு, அதனால் அதையே ஆட் பண்ணிக்கிட்டேன். ஒரு 5-6 சொட்டு விட்டேன். விட்டு நல்லா கலந்துக்கிட்டு இப்போ ஆற விட்டுட்டேன். இப்போ ஒரு பிளாஸ்டிக் ஜூஸ் ஜாரு அதில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். அப்புறம் ஒரு குட்டி கப்பு, அந்த கப் அளவுக்கு அழகாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அதில் ஊற்றி வச்சேன். ஊற்றி ஃப்ரிட்ஜில் ஒரு மணி நேரம் வச்சிடலான்னு வச்சுருக்கேன். எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இப்போ ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நம்ம நல்லா ஜெல்லி கட்டி ஆயிடுச்சு, ஜில்லுன்னு இருக்குது. எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள் பார்க்குறக்கு.